வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கும் அன்பான வணக்கம். முருகப்பெருமான இஷ்ட தெய்வமாக கும்பிடக்கூடிய அனைவருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, முருகன் வந்து ரொம்ப சோதிக்கிறாரு, முருகன் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, நான் கேட்டதையே கொடுக்க மாட்டேங்கிறாரு, என் முன்னாடி வரமாட்டேங்கிறாரு, இவரை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், எப்போதான் என் வாழ்க்கை மாறும், இது சொல்லாத அன்பர்களே கிடையாது. முருகன் எதற்காக நம்ம சோதிக்கிறார், எதற்காக நம்ம வாழ்க்கையில் வந்து அனைத்துமே சற்று தாமதமாக நிகழுது அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மற்ற தெய்வத்துக்கும் முருகனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற தெய்வங்கள் இந்த கலியுகத்தில் வந்துட்டு கேட்டதை கொடுத்து மகிழ்வித்து அவர்களை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர் என்றால், தன்னை வணங்குவோர்கள், தன்னை நம்பியே இருக்கக்கூடிய அன்பர்களது பிறவி பிணியை அறுக்கக்கூடிய பெம்மான் யாருன்னா முருகப்பெருமான் தான். இதோட பிறவிகளை அறுத்து கர்ம வினைகள் அனைத்தையும் கழித்து முடித்து தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொள்வார். அதுக்கப்புறம் பிறவியே கிடையாது. அதனால தான் இவ்வளவு நமக்கு சோதனை. நம்ம ஏற்கனவே சேர்த்து வச்சிருப்போம், கர்ம வினைகளை பூரா சேர்த்து வச்சிருப்போம் இல்லையா? அந்த கர்ம வினைகளை முழுவதுமாக அழித்து நமக்கு நல்லதொரு வாழ்க்கை கண்டிப்பாக கொடுப்பார். இளமையில சோதனைகளை கொடுப்பார். எதற்காக அந்த சோதனை அப்படின்னா, அந்த கர்மாக்களை அழித்து நம் நலமோடு வாழ்வதற்காகத்தான் அந்த சோதனைகளை கொடுக்கிறார். முதுமையில நம்மளை சந்தோஷமா வச்சிருப்பார். அந்த ஒரு காலம் வரும், அந்த நேரங்காலம் என்பது நமக்கு கண்டிப்பாக வரும். அந்த நேரம் வரும் பொழுது நாமே வேண்டாம் என்று சொன்னாலும் முருகப்பெருமான் கொட்டி கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க, கைவிடவே மாட்டார். கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. கந்தன் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. முருகப்பெருமான் வந்துட்டு தன்னுடைய பக்தர்களுக்கு எவ்வாறு அனுக்கிரகம் செய்தார் என்பதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் அருணகிரிநாதரை பற்றியும் குமரகுருபரருக்கும் அவர் எப்போ அனுகிரகம் பண்ணார், எந்த மாதிரி அனுகிரகம் பண்ணார் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் வந்து செய்யக்கூடாத செயலெல்லாம் செஞ்சார், கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்டார், தொழுநோயால் அவதிப்பட்டார். இதுக்கப்புறமா வாழக்கூடாது அப்படின்னு திருவண்ணாமலை கோபுரத்தில் மேலே ஏறி நின்று கீழே விழுகும் போது அவரையே அறியாமல் முருகா என்று சொல்லி கீழே விழுந்தார். அப்போ சுவாமி அவர் முன்னே பிரசன்னமாகி அவர் பூச்செண்டு தாங்குவது போல தாங்கி அவருக்கு நாவிலே அக்ஷரம் கொடுத்து திருப்புகழ் பாட வைத்து, இப்போ அருணகிரிநாதர் இல்லாத கோவில் கிடையாது, அவரை பாடாத நாவு கிடையாது, திருப்புகழ் இல்லாத ஸ்தலம் கிடையாது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இது ஒன்னாச்சா. இரண்டாவது யாரு? குமரகுருபரர். குமரகுருபரர் பிறவி ஊமை, அவருக்கு பேசும் சக்தி இல்லை. அவரோட அப்பா அம்மா எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, எல்லா சாமியும் கும்பிட்றாங்க, சரியாகலை, அந்த பேசுகிற ஆற்றல் வந்து கிடைக்கல. ஒரு அன்பர் சொல்கிறார், திருச்செந்தூருக்கு போங்க, திருச்செந்தூர் போய் அங்கே இருக்கிற செந்திலாண்டவனை வந்து வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தை பேசுவான் அப்படின்றாங்க. இவங்களும் குடும்பத்தோட செந்திலம்பதிக்கு கிளம்பி வர்றாங்க. 48 நாள் விரதம் இருக்கிறாங்க முருகப்பெருமானுக்கு.
ஒரு மண்டலம் கடல்லையும் நாளை கடத்துலையும் நீராடி அன்றாட முருகப்பெருமான விரதம் இருந்து அன்றாட சுவாமி தரிசனம் பண்ணி ஒவ்வொரு நாளையும் கழித்து கொண்டு இருக்கிறாங்க. 10 நாள் ஆச்சு பேசல, 20 நாள் ஆச்சு பேசல, 30 நாள் ஆச்சு பேசல, 40 நாள் ஆச்சு பேசல, 48 நாள் முடிஞ்சு போச்சு. 48 நாள் முடிந்த பின்பும் பேசலை. இனிமேல் உயிரே வாழக்கூடாது அப்படின்ட்டுன்னு குடும்பத்தோட கடலுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது முருகப்பெருமான் குழந்தை வடிவாக காட்சி கொடுத்து ஒரு கையில் பஞ்சாமிர்தம், மற்றொரு கையில் வந்து பூ, பஞ்சாமிர்தத்தை எடுத்து குமரகுருவோட நாக்கில் வந்து கொடுத்துட்டு என் கையில் என்ன இருக்குன்னு கேட்குறாரு. பூ அப்படின்னு வந்து அந்த குழந்தை சொல்லுது, குமரகுருபரர் சொல்கிறாரு. அப்படி பாடப்பட்டது தான் பூமேவு என்று சொல்லக்கூடிய அற்புதமான கந்தர் கலிவெண்பா. எல்லாத்தையும் விட்டுருங்க, வள்ளி எடுத்துக்கலாம். வள்ளி முருகப்பெருமானுடைய காதல் மனைவி. அவ மலை மேலே, அதாவது யானையாக வந்து விநாயகர் பெருமான் வந்து யானையாக வந்து வள்ளியை பயமுறுத்தினார். சொன்னது முருகப்பெருமான் தான், நீ வள்ளியை வந்து பயமுறுத்து அப்படின்ட்டுன்னு யானையாக வந்து வள்ளியை வந்து பயமுறுத்தினார். அதுக்கப்புறம் யானையோட தும்பிக்கையில் வள்ளி அகப்பட்டு மலைக்கு மேலே போகிறா. மலைக்கு மேலே யானை தூக்கிட்டு போகுது. இப்பயாவது சொல்லி நான் கல்யாணம் முடிச்சுக்கிறியா அப்படின்னு வந்து வயோதிகனா வந்து முருகப்பெருமான் கேட்குறாரு. வள்ளிக்கு தெரியாது வந்திருக்கிறது முருகன் தான் அப்படின்னு தெரியாது. அதனால் அவ சொல்கிறா, இல்லை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் முருகனை தான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்றா. உன்னை போட சொல்லிடுவேன், மலைக்கு வந்து தூக்கி போட சொல்லிடுவேன், இப்பயாவது சொல்லி நான் கல்யாணம் முடிச்சுக்கிறியா? இல்லை இப்போ நான் முருகனை தான் கல்யாணம் முடிப்பேன்றா. நீ கீழே போட்டுரு அப்படின்றவார் யானையை. யானை வந்து வள்ளியை கீழே போட்டுரும். அப்போது கூட முருகான்னு சொல்லிட்டு வள்ளி கீழே விழும்போது முருகப்பெருமான் வள்ளியை பூச்செண்டு தாங்குவது போல தாங்கி அவளுக்கு திருவருள் புரிந்த தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொள்வார். வள்ளி இல்லாத கோவில் கிடையாது, வள்ளியை பற்றி பேசாத நாக்கு கிடையாது. முருகப்பெருமான் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவரோ அதே போல வள்ளி அதற்கு ஈராக சிறப்புக்குரியவள், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, தெய்வ யானை எடுத்துக்கோங்க. தெய்வ யானை இந்திரலோகத்தில் பிறந்தவர், சொகுசா வளர்ந்தவர், சர்வ ஐஸ்வர்யத்தோடும் சகலவிதமான செல்வங்களோடும் பஞ்சுமத்தையில தவழ்ந்து தங்க தாம்பாளத்துல சாப்பிட்டு வளர்ந்தவள். அவ கூட முருகப்பெருமானை அடைவதற்காக, முருகப்பெருமானுடைய திருப்பாதம் அடைவதற்காக இங்க சுவாமி சூரசம்ஹாரம் செய்ய புறப்பாடு செய்யும் பொழுதே தெய்வ யானை தவம் செய்வதற்காக புறப்பாடு செய்கின்றார். சூரசம்ஹாரம் 18 வருஷம் நடந்துச்சு. தெய்வ யானை 18 வருஷம் தவம் பண்ணா. எதுக்காக? முருகப்பெருமானுடைய வெற்றிக்காக. முருகன் வெற்றி அடைந்து வரணும், தன்னை மணந்து கொள்ளணும் என்பதற்காக. முருகனுடைய வாழ்க்கையில அவருடைய வெற்றிக்கு பின்னால 2 பெண்கள் இருக்கிறாங்க. ஒன்று யாருன்னா தாய் பராசக்தி, வேல் கொடுத்து அனுப்புனா இல்லையா அந்த தாய் பராசக்தி. மற்றொருத்தி தாரமாகிய தெய்வ யானை. ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால ஒரு மனைவி, ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகப்பெருமானுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 2 பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி தன்னுடைய தாரம் முதல் தன் பக்தர்கள் வரை அவர் சோதிச்சு தான் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். அதுக்காக நம்ம சாக போகணுமான்னு கேட்கக்கூடாது. முருகப்பெருமானுக்கு தற்கொலை பிடிக்கவே பிடிக்காது.
அந்த ஒரு நிலை வரும். அப்போது அந்த கட்டுகள் உடைக்கப்பட்டு கர்ம வினைகள் அகற்றப்பட்டு கந்தன் வந்து நமக்கு கொடுப்பார். கவலையே படாதீங்க, நிச்சயமாக கொடுப்பார், சத்தியமாக கொடுப்பார். அவரை நம்பி இருங்க. இவ்வளோ பேசுகிற அப்படின்னா எனக்கும் இன்னும் சோதனைகள் இருக்குது, வேதனைகள் இருக்குது. அதையெல்லாம் கடந்து அதையெல்லாம் மறந்து முருகன் நம்மை வாழ வைப்பாங்க நம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருங்க. சர்வம் சரணமயம். நன்றி, வணக்கம்.